ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க, ஏங்க தனி ஆயிட்டுங்க, சர்பத்து மாதிரி இருக்கும் தண்ணி. என்ன தமிழ்நாடே நாங்க தான், நாங்க தான் தமிழ்நாடு. என்ன?
விருதுநகர் மாவட்டம் வத்தாயிருப்பு கூமாப்பட்டி அருகே மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் பிளவக்கல் அணை, கோவிலாங்குளம் அணை உள்ளிட்ட இயற்கை எழில் கொஞ்சும் பகுதிகள் உள்ளன. அணைகள் நீர்வளத்துறை கட்டுப்பாட்டில் நிர்வகிக்கப்படுகிறது. வனவிலங்குகள் நடமாட்டம் மிகுந்த இப்பகுதியில் சுற்றுலா பயணிகள் செல்ல வனத்துறை தடை விதித்துள்ளது. எனினும் உள்ளூர் கிராம மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் அவ்வப்போது அணைகள் அமைந்துள்ள பகுதிக்கு சென்று வருவது வழக்கம். இதை நீர்வளத்துறை மற்றும் வனத்துறையினர் பெரிதாக கண்டுகொள்வது இல்லை. இந்நிலையில் கூமாப்பட்டியைச் சேர்ந்த இளைஞர்கள் சிலர் தடையை மீறி அணை பகுதிக்குள் சென்று நீச்சலடித்து அணை நீர் சர்பத் போல் சுவையாக இருக்கிறது, கூமாப்பட்டிக்கு வாங்க, குளு குளு சீசனை அனுபவித்து விட்டு போங்க என ரீல்ஸ் வெளியிட்டனர்.
ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க, ஏங்க தனி ஆயிட்டுங்க, சர்பத்து மாதிரி இருக்கும் தண்ணி. என்ன தமிழ்நாடே நாங்க தான், நாங்க தான் தமிழ்நாடு. என்ன?
இதையடுத்து தமிழகம் மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்து ஏராளமானோர் கூமாப்பட்டிக்கு படையெடுத்தனர். தடையை மீறி அணை அமைந்துள்ள பகுதிகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரம் பகுதிக்கு செல்ல முயன்றனர். இதையறிந்த நீர்வளத்துறை மற்றும் வனத்துறையினர் பிளவக்கல் அணை செல்லும் மெயின் கேட்டை இழுத்து பூட்டி பூட்டு போட்டனர். அணை பகுதிக்குள் செல்ல தற்காலிகமாக தடை விதிக்கப்பட்டது. மீறுவோர் மீது சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை அறிவிப்பு பலகை வைத்தனர். கூமாப்பட்டி இளைஞர்கள் வெளியிட்ட ரீல்ஸை நம்பி நீண்ட தூரத்திலிருந்து வந்த ஏராளமானோர் ஏமாற்றம் அடைந்தனர். ரீல்ஸ் போட்ட இளைஞர்களை திட்டி தீர்த்து கழுவி ஊற்றினர். சும்மா கிடந்த சங்கை ஊதி கெடுத்த ஆண்டி போல் ரீல்ஸ் போட்ட இளைஞர்களின் செயலால் தேவையில்லாத குழப்பம் ஏற்பட்டது. ரீல்ஸ் வெளியிட்டவர்களுக்கு ரிவிட் அடிக்கும் வகையில் வனத்துறை மற்றும் நீர்வளத்துறையினர் போலீஸ் மூலம் நடவடிக்கை எடுக்க உள்ளனர்.